அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். மார்க்க கல்வியை கற்க வேண்டும் என்ற ஆசையோடும் நன்மையை எதிர்பார்த்த நிலையிலும் அல்லாஹுவை நினைவூட்டுகின்ற ஒரு மஜ்லிஸில் அமர்ந்தால் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு நாங்கள் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். எங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் அல்லாஹு தாலா இன்ஷா அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட நிலையில் இந்த இடத்திலிருந்து நாங்கள் திரும்ப வேண்டும் என்ற இந்த பிரார்த்தனையோடு இன்றைய எமது வகுப்பை நாங்கள் ஆரம்பம் செய்கிறோம். இன்றைய வகுப்புடைய முதல் அங்கமாக ஃபிக்ஹுடைய வகுப்பு ஆரம்பமாக இருக்கிறது. ஃபிக்ஹுடைய வகுப்பிலே நாங்கள் என்ன சம்பந்தமாக படித்து கொண்டிருக்கிறோம்? ஜனாசாக்களின் சட்டம் என்ற தலைப்பில் நாங்கள் ஒரு 2-3 பகுதிகளை நாங்கள் பார்த்துருக்கிறோம். அப்போ அதில் முக்கியமாக நாங்கள் கடந்த வகுப்பில் நாங்கள் தொழுகின்ற முறை எப்படி, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த முறைப்படி எவ்வாறு ஜனாசா தொழுகை தொழுவது என்ற அந்த செய்திகளை நாங்கள் என்ன செஞ்சோம், ஹதீஸ்களினூடாக நாங்கள் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தினுடைய முடிவில் ஜனாசா தொழுகையை செயல்முறையில் நாங்கள் தொழுது காட்டுவோம் என்ற ஒரு செய்தியை நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் அதை நாங்கள் செஞ்சு காட்டுவோம். இப்போ அது இன்றைய பாடத்தில் நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்னென்னா, ஜனாசா தொழுகை சார்ந்த சில சட்டங்கள். அதில் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தாலும் கூட நாங்கள் அதாவது இன்றைய பாடத்தோடு நாங்கள் தொடர்பு படக்கூடிய ஒரு விஷயம் என்பதனால நாங்கள் அதையும் பார்க்க வேண்டும். அதாவது ஜனாசா தொழுகை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒருவர் ஜமாத்தோட வந்து சேர்றார். சேர்ற நேரத்தில் ஏற்கனவே இமாம் 2 அல்லது 3வது தக்பீரில் இருக்கிறார். அப்படி இருக்கின்ற பொழுது மாமூம் எவ்வாறு அதை தொழ வேண்டும்? இது முக்கியமான ஒரு சட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதுல இந்த சட்டத்தை என்ன செய்யணும், நாங்க தெளிவாக விளங்கி கொண்டாதான் சில விஷயங்களுக்கு எங்களுக்கு என்ன இருக்கும், எங்களுக்கு லேசாக இருக்கும். ஏன்னா சில நேரங்களில் நாங்கள் என்ன செய்யோம், ஜனாசா தொழுகைக்காக நாங்கள் விரைஞ்சு கொண்டிருப்போம். ஜனாசா தொழுகை என்பது நீண்ட நேரம் தொழக்கூடிய ஒரு தொழுகையும் அல்ல, எங்களுக்கு தெரியும். அப்போ அந்த தொழுகையில நாங்கள் இமாம் சில நேரங்களில் 2வது தக்பீர் இமாமுடைய ஆரம்பிச்சிருப்பார், நாங்கள் என்ன செய்வோம், போய் சேர்ந்திருப்போம். அப்போ எங்களுக்கு அதை நாங்கள் எப்படி அதை எடுத்துக்கொள்வது, நாங்கள் எப்படி தொழுது முடிப்பது என்று கேட்டால், அதில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டிய பகுதி என்னென்றா, நாங்கள் ஜனாசா தொழுகையில நாங்கள் சேருகின்ற அந்த தக்பீர் இருக்குதே, அதுதான் எங்களுக்கு முதலாவது தக்பீர். விளங்கிச்சா? அவர் இரண்டாவது தக்பீர்ல இருக்கலாம், மூன்றாவது தக்பீர்ல இருக்கலாம். நாங்க போய்த்து சேருகின்ற பொழுது அதுதான் எங்களுக்கு முதலாவது தக்பீர். அப்ப நாங்க முதலாவது தக்பீர்ல எதை ஓத வேண்டும்? சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும். ரைட். இரண்டாவது தக்பீர்ல நாங்க என்ன செய்யணும்? அப்ப நாங்க இமாமை ஓவர்டேக் பண்ணி போறல. இப்ப இமாம் வந்து என்ன செய்யறாருன்னா, ரெண்டாவது தக்பீர்ல இருந்தா அவர் மூணாவது தக்பீருக்கு போவார். அப்ப நாங்க முதல்ல இருந்து நாங்க எங்க போவோம்? இரண்டாவதுக்கு போவோம். அப்ப எங்களுக்கு 1 2, அவருக்கு 3 இல்லாட்டி நாலாவதா இருக்கலாம். அப்ப நாங்க முதலாவது, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது இப்படிதான் போறது. இப்ப முதலாவது எங்கட முதலாவது தக்பீர்ல சூரத்துல் ஃபாத்திஹா நாங்க ஓதுவோம். இரண்டாவது தக்பீர்ல சலவாத்து நாங்க ஓதுவோம். சலவாத்து அதுல சிறந்தது எது? இப்ராஹிமியா. அதை நாங்க தொழுகையில கடைசி தஷஹுதுல நாங்க ஓதக்கூடிய சலவாத்து, அந்த சலவாத்து. அதுக்கு பிறகு நாங்க என்ன செய்வோம்? அந்த ஜனாசாவுக்காக வேண்டி பிரார்த்திப்போம். ஹதீஸ்ல வந்திருக்கக்கூடிய அந்த நீளமான துவாவை ஓதுவது மிகவும் சிறந்தது. அப்படி இல்லைன்னு ஆக குறைஞ்சது எங்களுக்கு தெரிஞ்ச துவாவை நாங்கள் என்ன செய்யறது? அவங்களுக்காக வேண்டி கேட்கறது. சரியா? ஆக குறைஞ்சது வந்து அல்லாஹும்ம ஃபிர்லஹு வர்ஹம்ஹு என்ற ஒரு பிரார்த்தனையாவது நாங்கள் என்ன செய்யறது? ஜனாசாவுக்கு கேட்கறது. ஆனால் அந்த துவாவை நாங்கள் கடந்த வகுப்புல சொன்னோம், அது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது, அதை மரணம் செய்யணும் என்ற பகுதியை நாங்கள் பார்த்தோம். சரி, நாலாவது தக்பீர்ல வந்து இமாம் என்ன செய்வார்? அவர் சலாம் கொடுத்துருவாரு. இப்போ எங்களுக்கு வந்து அது மூணாவது தக்பீராக இருந்தால் நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் துவா ஓதுவோம். துவா ஓதிட்டு நாலாவது தக்பீரை நாங்கள் சொல்லிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்வோம்? சலாம் கொடுத்துட்டு நாங்கள் வெளியே வந்துடுவோம் தொழுகையிலிருந்து. விளங்கிச்சா? அப்ப இந்த முறையில தான் பிந்தி வரக்கூடியவர் தொழ வேண்டிய முறை. இதுல தெளிவு தானே? சரி, அடுத்த மசலா என்னென்றால் காயிபான ஜனாசா தொழுகை. காயிபான ஜனாசாண்டா ஜனாசா வந்து உதாரணமா சொல்லுவோமே, இப்ப எங்களுக்கு தெளிவாக விளங்கக்கூடிய உதாரணம் என்னண்டா, ஜனாசா ஸ்ரீலங்கால, நாங்க சவுதியில இருக்கிறோம். இப்ப அந்த ஜனாசாவுக்காக வேண்டி நாங்க சவுதியில தொழலாமா? ஒரு கேள்வி, தொழலாமா? சரி, அதுக்கு புகாரி முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சஹாபாக்கள் இடத்துல வந்து சொல்றாங்க, நஜ்ஜாஷி மன்னன் என்ன செய்யறாரு, மரணிச்சிட்டாரு, அவருக்காக வேண்டி தொழுவோம்னு சஹாபாக்களை கூப்பிட்டு தொழுவிச்சார்கள் என்ற செய்தி எதுல வருது? புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்கள்ல வருது. அப்ப நஜ்ஜாஷி மன்னன் எங்க இருக்கிறாரு? மரணிச்சார் எங்க? ஹபஷாவுல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க தொழுவுறாங்க? மதீனாவுல. அப்ப இது வந்து காயிபான ஜனாசாவா இல்லையா? காயிபான ஜனாசா. சரி, அப்ப இந்த ஆதாரத்தை வச்சு எங்களுக்கு காயிபான ஜனாசாக்கள் அனைத்தையும் தொழ முடியுமா அப்படின்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில இந்த ஜனாசா தொழுகையை தவிர காயிபான ஜனாசா தொழுகை வேற எதுவும் தொழவில்லை. இதை தெளிவா விளங்கிக் கொள்ளணும். விளங்கிச்சா? இவருக்கு மாத்திரம்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? தொழுவித்தார்கள். சரி சரி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல கூட எத்தனையோ சஹாபாக்கள் வெளியூர்களில் மரணித்தார்கள். அவர்களுக்கு அவனை தொழுவித்தார்களா? தொழுவிக்கவில்லை. சரி, இதுல நாங்க தெளிவா இருக்கணும். ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னன்னா, இப்ப காயிபான ஜனாசா தொழுகை தொழவே முடியாதா அப்படின்னு கேட்டால், ஒரு ஜனாசா, ஒரு எங்கேயோ ஒரு ஊர்ல ஒரு ஜனாசா, அந்த ஜனாசாவுக்கு தொழுவிக்கப்படவில்லை என்றால், எப்படி தொழுவிக்கப்படவில்லை என்றால் நாம் என்ன செய்யலாம்? தொழலாம். ஏற்கனவே தொழுவிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா தொழ முடியுமா? தொழுவதற்கு என்ன இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் கிடையாது. அதான் நாங்க சொல்றோம். என்ன கிடையாது? வழிகாட்டல் கிடையாது. அப்ப சிலர் என்ன சொல்லுவாங்கண்டா, ஊர்ல பிரபல்யமான ஒருத்தர், ஒரு இமாமாக இருந்தவர், அல்லது வந்து முஸ்லீம்களுக்கு வந்து பிரயோசனமாக இருந்தது, அப்படி அந்த செய்திகள் சொல்லுவாங்க. ஆனா அதுக்கும் என்ன கிடையாது, அப்படியானதுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதாங்களா என்று தேடினா அதுக்கும் ஆதாரம் கிடையாது. அப்ப நாங்க இதை சுருக்கமாக நாங்க சொல்லுவதென்றால், காயிபான ஜனாசா தொழுகை தொழுவதென்றால் அந்த ஜனாசாவுக்கு அந்த ஊரில் தொழுவிக்கப்படவில்லை என்று சொன்னால் என்ன செய்யறது? தொழலாம். அதுக்கு ஆதாரம் என்னது? புகாரி முஸ்லிம்ல பதிவாக இருக்கக்கூடிய நஜ்ஜாஷி மன்னனுடைய ஜனாசா, அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுவித்தார்கள் என்ற செய்தியை நாங்க அதுக்கு ஆதாரமாக எடுக்கலாம். சரி,
அதுல நஜாசி
அந்த கேள்வியை கடைசிக்கு வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ். கேளுங்க, கடைசிக்கு வச்சுக்கோங்க. சரி, அது ஒரு விஷயம். சரியா? ரைட். இப்ப அஸ்ஸலாத்து அல சிக்த், சிக்த்னா என்னது?
குறை மாத குழந்தை இல்லையா? இப்போ இதுக்கு தொழுவிக்கிறது சம்பந்தமாக வர இப்போ எங்களுக்கு அதிகமானவங்களுக்கு இதில் டவுட் தான் வாரது, அதிகமாக கோல் வாரது இந்த விஷயத்துக்கு. சரி, தொழுவிக்கலாமா? அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கோல் வரும். இத்தனை மாசத்துல புள்ள பிறந்து அல்லது என்னது குறை மாத புள்ளையாக பிறந்து மரணித்து பிறந்திருக்குது, அப்போ இதுக்கு தொழுவிக்கலாமா என்ற கேள்விகள்லாம் வரும். இதை சுருக்கமாக நாங்கள் விளங்கிக் கொள்வதென்றால், 4 மாதங்கள் பூர்த்தியான நிலையில் அந்த குழந்தை பிறந்து மரணிக்கும் என்றிருந்தால் அல்லது மரணித்து பிறக்கும் என்றிருந்தால் அந்த குழந்தைக்கு தொழுவிக்கணும். அந்த குழந்தை என்ன செய்வாங்க? குளிப்பாட்டி கஃன் செய்து என்ன செய்வாங்க? தொழுவிப்பாங்க. அப்போ அதுக்கு முன்னால பிறந்ததுக்கு என்ன செய்ய தேவையில்லை, அதுக்கு எந்த சட்டமும் கிடையாது. சரி, அப்போ இதை நீங்கள் சுருக்கமாக விளங்கி கொண்டா போதும். சரி, ஜனாசா, ஒரு ஜனாசாவுக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் என்ற ஒரு பகுதியை அவங்க சொல்றாங்க. அதுல முதலாவது பகுதி என்னன்னா, அந்த ஜனாசாவை சுமந்து சென்று அதை நல்ல முறையில் அடக்கம் செய்ய வேண்டும். இந்த பகுதி வந்து Islam த்தினுடைய மிக முக்கியமான ஒரு சிறப்பம்சமாகவும் இருந்து கொண்டிருக்குது. எது? ஜனாசாவை நாங்கள் இந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துறது இருக்கு தானே, இது எந்த மதத்திலும் இந்த அளவுக்கு கிடையாது. ஒரு கண்ணியமான முறையில் அதை குளிப்பாட்டி அதை கஃன் அழகாக கஃன் செய்து அழகாக சுமந்து சென்று அதை அழகான முறையில் அடக்கம் செய்கின்ற அந்த முறை இருக்குது தானே, இந்த முறை வந்து Islam த்துக்கென்று சொல்லியே இருக்கின்ற ஒரு சிறப்பம்சமாக இருந்து கொண்டு இருக்குது. அப்ப இது குர்ஆன் ஹதீஸ்கள் மூலமாக நாங்கள் தெளிவாக பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த ஜனாசா வந்து ஜனாசாவுக்கு செய்கின்ற நாங்கள் செய்கின்ற நலவும் குர்ஆன் ஹதீஸுக்கு நாங்கள் வழிபடுகிறோம். அதே நேரத்தில் ஜனாசா மையத்தை நாங்கள் கண்ணியப்படுத்துகின்றோம் என்ற ஒரு பகுதியும் இதில் அடங்கும். நீங்கள் பார்க்கலாம், கொரோனா காலங்களில் ஜனாசா வந்து கொரோனா நோய் வந்து மரணித்த ஜனாசா என்று அடையாளப்படுத்தப்பட்ட ஜனாசாக்கள், அந்த ஜனாசாக்களை தொடுவதற்கு கூட மக்கள் பயந்தார்கள் இல்லையா? அந்த நேரத்தில் கூட முஸ்லீம்கள் என்ன செய்தார்கள்? மிகவும் கண்ணியமாக அந்த ஜனாசாவை கொண்டு சென்று மிகவும் கண்ணியமாக அடக்கம் செய்தார்கள் என்ற வரலாறை நாங்கள் பார்க்கலாம். அதே நேரத்தில் மற்ற மதங்கள்ல வந்து என்ன செஞ்சாங்க? ஆங்காங்கே வீசிவிட்ட நிலைகளும் அதை கண்டாலே பயந்தோடுகின்ற ஒரு நிலைகளையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்துச்சு. ஆனால் இது வந்து இஸ்லாமியர்கள் Islam த்துக்குரிய ஒரு சிறப்பு அம்சம் என்பதில் நாங்கள் மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டிய முக்கியமான அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. சரி, இரண்டாவது விஷயம், ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லுதல். ஜனாசாவை தொடர்ந்து சென்று ஜனாசாவை அடக்கும் வரையில் சென்று நாங்கள் அந்த கிரியைகளை முடித்து வைத்தல், இது முக்கியமான ஒரு பகுதி. இதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முக்கியமாக இரண்டு நன்மைகள் சொன்னாங்க இல்லையா? எப்படி சொன்னாங்க? ஒன்று, ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றால் அவருக்கு என்ன நன்மை இருக்குது? ஒரு கீராத். அடக்கும் வரையில் இருந்தால் என்னது? இன்னொரு கீராத்துன்னு சொன்னாங்க. அப்ப இரண்டு கீராத்துகள். அப்ப இரண்டு கீராத்துகள் என்ன நன்மை? அது இரண்டு பெரிய மலைகள் அளவுக்குள்ள நன்மை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. மூன்றாவது விஷயம், ஜனாசா. பொதுவாக நாங்க சொன்னோம், ஜனாசாவுடைய அந்த வேலைகள் இருக்குது, அவைகளை தீவிரப்படுத்தணும்னு சொன்னோமா இல்லையா? ஒரு ஜனாசா, அதாவது மரணம் ஒன்று ஏற்பட்டு விட்டால் அந்த ஜனாசாவை அடக்குகின்ற வேலைகளில் தீவிரமாக இருக்கணும், அவசரப்படுத்தணும் என்ற பகுதியை நாங்கள் சொன்னோம். அதுல ஒன்றுதான், ஜனாசாவை நான் கொண்டு போற நேரத்தில் நாங்கள் என்ன செய்யணும்? கொஞ்சம் அவசரமாக கொண்டு செல்லணும். அவசரமாக சொன்னா எப்படி? ஓடக்கூடாது. எங்களுடைய நடையை நாங்கள் என்ன செஞ்சு கொள்ளணும்? தீவிரப்படுத்திக் கொள்ள வேண்டும். சரியா? அப்ப இந்த பகுதி நாங்கள் பார்க்கலாம். சரி, அது ஹதீஸ்ல வந்திருக்குது, ஏற்கனவே நாங்கள் பார்த்துருக்கிறோம். சரி, அடுத்தது, ஒருவர் மரணித்து விட்டார் என்ற செய்தி எங்களுக்கு கேள்விப்பட்டால் நாங்கள் என்ன செய்யணும்னா அவருடைய ஜனாசாவுடைய வேலைகள்ல பங்கெடுக்கணும். எது வரைக்கும் பங்கெடுக்கணும்னா அடக்குகின்ற வரைக்கும் பங்கெடுக்கணும். இது வந்து ஹக்குல் முஸ்லிம் அலல் முஸ்லிம், ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல உள்ள முக்கியமான அம்சம். அப்போ ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய நான் என்ன செய்யணும்னா அது ஒவ்வொருத்தரும் உணர வேண்டிய கடமை. நான் எனக்குரிய கடமை இது, இதை நான் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையில் நான் அந்த வேலைகளை செய்ய வேண்டும். இது புகாரி முஸ்லிம் அந்த ஹதீஸ் பதிவாக இருக்குது. அதே நேரத்தில் ஜனாசாவை தூக்குவது, ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது, இது எல்லாம் யாருடைய வேலை? ஆண்களுடைய வேலை. சரிங்களா? அப்ப ஜனாசாவை சுமந்து கொண்டு செல்வது, ஜனாசாவுக்கு பின்தொடர்ந்து செல்வது, இதெல்லாம் வந்து ஆண்களுடைய வேலையாக காணப்படுகிறது. சரி, இப்ப ஜனாசாவை சுமந்து செல்கின்ற பொழுது அமைதியாக செல்ல வேண்டும். இதுதான் நபி வழி. நபி வழி என்னது? ஜனாசாவை சுமந்து செல்கின்ற பொழுது அமைதியாக செல்ல வேண்டும். அப்ப அதுல நாங்க என்ன செய்யக்கூடாது? குர்ஆனாக இருந்தாலும் அந்த நேரத்தில் ஓதக்கூடாது. குர்ஆன் ஓதுறது தடையா அப்படிதான் யோசிப்பாங்க. எப்படி குர்ஆன் ஓதவானான்றாங்களா, இல்லாட்டி குர்ஆன் ஓதுற தடையான்னு யோசிப்பாங்க. இல்ல, நீங்க ஓதுற இடம்தான் பிழைன்னு சொல்றோம். எது பிழை?
நீங்க ஓதக்கூடிய இடம் பிழை. அது அந்த இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல அவர்கள் ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றார்கள். ஜனாசா அவருடைய காலங்கள் எத்தனை ஜனாசாக்கள் எடுத்துக்கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன. அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யல, ஜனாசாவை சுமந்து செல்கின்ற பொழுது எதுவுமே ஓதிக்கொண்டு செல்லவில்லை, சலவாத் சொல்லிக்கொண்டு செல்லவில்லை, அல்லது வந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு செல்லவில்லை, குர்ஆன் ஓதிக்கொண்டு செல்லவில்லை. விளங்கிச்சா? சரி, அடுத்தது ஜனாசா எங்களை தாண்டி போகின்ற பொழுது நாங்கள் உட்கார்ந்திருந்தால் எழும்ப சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ நாங்கள் உட்கார்ந்திருந்தால் அந்த ஜனாசா எங்களை தாண்டி போகுதுன்னா நாங்கள் என்ன செய்யணும், நாங்கள் எழுந்து நிற்கிறதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டினாங்க. ஒன்றோ எப்படி சொன்னாங்கன்னா, ஒன்றோ அந்த ஜனாசா உங்களை தாண்டி போகின்ற வரைக்கும், அப்படி இல்லைன்னா அந்த ஜனாசாவை அந்த உரிய இடத்தில் கீழே வைக்கின்ற வரைக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் பதிவாக இருக்குது. ரைட். அடுத்தது கபர் சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கபரை தோண்டுகின்ற பொழுது அதை ஆழமாகவும் விசாலமாகவும் தோண்டுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப சாதாரணமாக கபரை வந்து இலங்கையில எந்த அளவுக்கு தோண்டுவாங்க? ஒருவர் நின்று கையை விரிக்கின்ற அளவுக்கு ஆழமாவா? அப்ப ஒரு அடியா,
3 அடி உயரம், 6 அடி நீளம்.
3 அடி? இல்லை, நான் சொல்ல வேண்டாம், முழுமையாக. இது வந்து கபருங்கிறது வந்து ஸ்ரீலங்கால வந்து என்ன செய்வாங்கண்டா, சில பகுதிகளில் கபரை வந்து தோண்டிட்டு உள்ளுக்கு ஒரு குழி ஒன்று இருக்கும் இல்லையா? சாதாரணமாக தோண்டிட்டு உள்ளுக்கு ஒரு குழி ஒன்று இருக்கும். அதுக்கு செல்லுவாங்க என்னது, அதுக்கு என்ன ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க அதுக்கு. குட்டி கபரா? இந்தியாவில் என்ன சொல்லுவாங்க?
குழி, கபூர் குழி.
இல்லை, சின்னதுக்கு என்ன சொல்லுவாங்க? கபர். சில ஊர்கள் என்ன செய்வாங்கண்டா, அதாவது இப்போ இதில் நாங்கள் எந்த அளவுக்கு ஆழமாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்க அவங்களோட ஊரை பொறுத்து, சரி, அவங்களோட ஊரை பொறுத்து, அவங்களோட ஊர் நடைமுறைக்கு பொறுத்து என்ன செய்வாங்க, அந்த அளவுக்கு வச்சுக்கொள்வாங்க. சரி, இதில் கபரை வந்து தோண்டுகின்ற பொழுது சில ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா சில நிலங்கள் வந்து மணலாக இருக்கும், மணல் நிறைஞ்சதாக இருக்கும். அப்போ அந்த கபறுகளில் வந்து என்ன செய்வாங்கன்னா புள்ள குழின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒன்று, அதாவது சின்ன கபரு ஒரு பெருசாக தோண்டிட்டு உள்ளுக்கு என்ன செய்வாங்க, ஒரு சிறுசாக ஒன்று தோண்டிட்டு அதுக்குள்ள ஜனாசாவை வைப்பாங்க.
ரைட்டா? அப்படி ஒரு முறை இருக்குது. இன்னொரு இதுக்கு வந்து சொல்லுவாங்க ஷக்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன சொல்லுவாங்க அரபுல? ஷக்குன்னு சொல்லுவாங்க. லஹதன்னு சொல்லி ஒரு முறை இருக்கு. லஹதன்னு சொன்னா இப்ப கபர் அப்படியே தோண்டிட்டு போய்த்து கீழே என்ன செய்வாங்க, கீழால அந்த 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 ஓரத்தில் என்ன செய்வாங்க, ஒரு ஜனாசா வைக்கின்ற அளவுக்கு அப்படியே ஒன்றை தோண்டுவாங்க. அந்த சுவரோட சேர்த்த மாதிரி, இந்த சைடோட சேர்த்த மாதிரி என்ன செய்ய, இப்ப இந்த அளவுக்கு தோண்டிட்டு வந்தாங்கன்னா இதோட சேர்த்த மாதிரி என்ன செய்வாங்க, ஒரு சின்ன ஒரு இது ஒன்று தோண்டுவாங்க. அப்போ அதை தோண்டி என்ன செய்வாங்க, அதுக்குள்ள ஜனாசா வைப்பாங்க. அப்போ இந்த ரெண்டு முறையிலையும் என்ன இருக்குது, ஜனாசாக்கள் கபறுகளில் அடக்கம் செய்யப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். அதே நேரத்தில் ஜனாசா வந்து கபருக்குள்ள வைக்கின்ற பொழுது கிபிலாவை முன்னோக்கியதாக வைப்பாங்க. எப்படின்னா இப்போ நாங்கள் வந்து இப்போ ஜனாசா வந்து வச்சோம்டா, இப்போ ஜனாசா இப்போ கிபிலா இந்த பக்கம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கிபிலா எங்களுக்கு இந்த பக்கம் தான் இருக்குது, இந்த பக்கம்னு வச்சுக்கொள்வோங்க, இந்த பக்கம் வச்சுக்கோமே. அப்போ நாங்கள் ஜனாசா என்ன செய்யறோம்டா, கபரை வந்து இப்படி தோண்டுறோம். தோண்டிட்டு அப்போ கீழால என்ன செய்வோம், ஒரு சின்ன ஒரு குழி, சின்ன கபர் ஒன்று தோண்டுவோம். தோண்டிட்டு அதுக்குள்ள மையத்தை எப்படி எப்படி வைப்போம்டா, இந்த பக்கம் திருப்பி வைப்போம். இந்த பக்கம் திருப்பி முகம் எங்க இருக்கும், கிபிலாவை நோக்கியதாக இருக்கும். சரியா? கிபிலாவை நோக்கியதாக முகம் இருக்கிற மாதிரி வைப்போம். அப்ப நீங்க கபரை வந்து எப்படி தோண்டினாலும் சரி, அந்த ஓரத்துல சின்ன கபரை வந்து தோண்டினாலும் சரி, நடுவுல நீங்க வச்சாலும் சரி, எப்படி வைக்கிறது, கிபிலாவை முன்னோக்கியதாக முகம் இருக்கிற மாதிரி மையத்தை அங்கே வைப்பார்கள். சரி, இப்ப கபரு வந்து கபரை வந்து என்ன செய்வாங்கன்னா, இப்ப மூடுகின்ற பொழுது கபரை வந்து ஒரு சாண அளவுக்கு என்ன செய்வாங்க, உயர்த்துவாங்க. சரி, அதுக்கு முன்னால மையத்தை வந்து கபருக்குள்ள இறக்குகின்ற பொழுது என்ன செய்வாங்க, கபருக்குள்ள மையத்தை இறக்குகின்ற பொழுது அந்த கீழ்ப்பக்கமாக என்ன செய்வாங்க, மையத்தை இறக்குவாங்க. இறக்கி அப்படியே என்ன செய்வாங்க, இறக்கி வைப்பாங்க. அதாவது முகத்தை வந்து மண்ணில் படுகின்ற அளவுக்கு முகத்தை திறக்கணுமா? திறக்க தேவையில்லை. ஆனா ஜனாசா வச்சதுக்கு பிறகு அந்த கட்டுகள் என்ன செஞ்சிடுவாங்க, கட்டுகளை வந்து பிரிச்சு விட்டுருவாங்க. அதுக்கு வந்து ஒரு செய்தி வருகிறது, ஆனா ஆதாரபூர்வமானது அல்ல. ஆனா என்ன செய்வாங்க, அந்த கட்டுகளை பிரித்து விடுவார்கள் இந்த செய்தியை நாங்கள் பார்க்கலாம். சரி, இப்போ நாங்கள் என்ன செய்யறது, ஜனாசா மையத்தை வந்து கபருக்குள்ளே வச்சாச்சு. நாங்கள் எங்களுடைய கையால் என்ன செய்யறது, ஒரு 3 பிடி மண் போடுறது. மண் போடுற இடத்துல என்ன சொல்லணும்,
மின்ஹா கலக்னாக்கும் வஃபீஹா
அப்படி ஒரு வார்த்தை என்ன வரல, ஹதீஸ்ல வரல. அப்படி சொல்கின்றதுக்கு ஹதீஸ்ல என்ன செய்யல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒரு வார்த்தை சொல்லலை. அதனால நாங்கள் என்ன செய்யறோம் தெரியுமா, எங்களுடைய பங்குக்கு நாங்கள் என்ன செய்யறது, நாங்கள் மண்ணை 3 தடவைகள் மண்ணை போட்டு விடுவது, அவ்வளவுதான். சரி, இப்போ கபரை வந்து ஒரு சாண அளவுக்கு, என்னது, ஒரு சாண அளவுக்கு என்ன செய்யறது, உயர்த்தி விடுவது.
அப்ப கபருக்கு மேல என்ன செய்யக்கூடாது? கபருக்கு மேல கட்டக்கூடாது. அதாவது கபருக்கு மேல சீமந்து பூசக்கூடாது, சுண்ணாம்பு பூசக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. நாங்க அந்த அதே மண் எடுத்து என்ன செய்யறது? மண் எடுத்து ஒரு சாணளவு உயர்த்தி விடுகிறது. இப்ப மரம் நாட்டலாமா? இலங்கையில் என்ன செய்வாங்க? மரம் நாட்டுவாங்க. புறவு என்ன செய்வாங்க? அடுத்த ஜனாசா கொண்டு வரவங்க அந்த மரத்தை வெட்டுவாங்க இல்லையா? துப்புரவு செய்யணுமே. சரி, மரம் நாட்டுறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரே ஒரு தடவை நாட்டினார்கள் என்ற செய்தி, அதுவும் வஹி மூலமாக அவர்களுக்கு அந்த ஜனாசா தண்டிக்கப்படுகிறது என்ற செய்தி அவர்களுக்கு வந்த பொழுது அவர்கள் அதை நட்டினார்கள் என்ற செய்தியை ஒரு பச்சை ஈத்தம் தண்டை எடுத்து அதில் நட்டி விட்டார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அதை தவிர்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நேரத்திலும் எந்த வேளையிலும் மரத்தை நாட்டவில்லை என்பது தெளிவான விஷயம். சரியா? அப்ப நாங்கள் மரம் நாட்டணுமா? மரம் நாட்ட தேவையில்லை. சரி, இப்ப அடக்குனதற்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும் வஸ்அலு லஹு தஸ்பீத் ஃபஇன்னஹுல் ஆன் யுஸ்அல் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய சகோதரருக்காக வேண்டி பிரார்த்தியுங்கள், அவருக்காக நீங்க கேட்கப்படுகின்ற கேள்விகளின் பொழுது அவர் நிலையாக இருந்து பதில் சொல்வதற்கு நீங்க அவருக்கு பிரார்த்திங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்தால், இதா தஆ தஆ சலாசன், பிரார்த்தித்தால் மூன்று விடுத்தங்கள் தொடர்ச்சியாக பிரார்த்திப்பார்கள். அப்ப நாங்க என்ன செய்யறது? அந்த ஜனாசாவுக்காக வேண்டி மூன்று விடுத்தங்கள் இஸ்திக்ஃபார் பண்றது. அந்த ஜனாசாவுக்காக வேண்டி நாங்க தஸ்பீத், அல்லாஹும்ம சப்பித்துஹு, அல்லாஹும்ம சப்பித்துஹு, அல்லாஹும்ம சப்பித்துஹு. அதே போல அல்லாஹும்ம அல்லாஹும்ம ஃபிர் லஹு, அல்லாஹும்ம ஃபிர் லஹு, அல்லாஹும்ம ஃபிர் லஹு, இவ்வளவுதான் கேட்டுட்டு அங்கிருந்து என்ன செஞ்சிடுவாங்க, கலைஞ்சு வந்துடுவாங்க. சரி, அப்ப இதுல இதுக்கு பின்னால வந்து நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஒரு உபதேசம் செய்யக்கூடிய நிலைப்பாடுகள்லாம் இன்றைக்கு அதிகமாக நான் காண்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தல்ஹா இப்னு மத்ஊன் என்று சொல்லக்கூடிய சஹாபி, நினைக்கிற சஹாபியோட பேர் மறந்து போய்த்து, அவருடைய ஜனாசாவில் மாத்திரம்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உபதேசம் செய்தார்கள். எதுல? ஒரு சஹாபியுடைய ஜனாசா அடக்கத்தின் பொழுது மாத்திரமே ஒரு உபதேசம் செய்தார்கள். அதுவும் ஏன் செய்தார்கள் அப்படின்னா, அவருடைய கபருடைய வேலை முடியவில்லை.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று உபதேசம் செய்யவில்லை, உட்கார்ந்திருந்தார்கள். அந்த நேரத்தில் உபதேசமாக அல்ல, சாதாரணமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். சாதாரணமாக பேசிக் கொண்டிருந்தார், அந்த இடத்தில் உபதேசம் செய்யவில்லை. அப்ப இந்த தகவலை அடிப்படையாக வைத்து உலமாக்களுடைய கருத்து என்னென்னா, மக்பராவில் வந்து சத்தத்தை உயர்த்தி அதை நுண்டு கொண்டு அதை ஒரு ஒரு உபதேசமாக செய்வதென்பது வழிகாட்டல் கிடையாது என்பது உலமாக்களுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அளவோடு நாம் முடிச்சுக்கொள்வோம். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.